அனைவருக்கும் வணக்கம். TNPSC கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பல உயிர் பிரித்து எழுதுக. பல கூட்டல் உயிர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பல கூட்டல் உயிர். இல்லாது கூட்டல் இயங்கும் சேர்த்து எழுதுக. இல்லாது இயங்கும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, இல்லாது இயங்கும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வன்கீரை பிரித்து எழுதுக. வன்மை கூட்டல் கீரை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, வன்மை கூட்டல் கீரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், உதித்து என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் மறைந்து. உதித்து அப்படின்னா எதிர்ச்சொல் என்னது? மறைந்து. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல். சோம்பலுக்கு வந்து எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சுறுசுறுப்பு. பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க. மரபு கவிதை. ஆப்ஷன் சி மரபு கவிதை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத இணை எது? தோல் கருவிகள். உடுக்கை தவண்டை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, உடுக்கை தவண்டை. நெக்ஸ்ட்டு, பொருந்தாதவற்றை கண்டறிக. தோசை வைக்கப்பட்டது ஸ்கைபன் செய்வினை தொடர். ஆப்ஷன் ஏ தோசை வைக்கப்பட்டது ஸ்கைபன் செய்வினை தொடர். மரபு பிழையற்று மல மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. ஆப்ஷன் டி கூவும் குயில். கூவும் குயில். கூவும் குயில். நெக்ஸ்ட் கொஸ்டின், சந்தி பிழையை சரிபார்த்து எழுதுக. கண்களை கசக்கி கொண்டு பார்த்தான். கண்களை கசக்கி கொண்டு பார்த்தான். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, சந்தி பிழை இல்லாத தொடரை காண்க. ஆசிரியர் வருவதாக கூறி சென்றனர். ஆசிரியர் வருவதாக கூறி சென்றனர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. டாக்குமெண்ட் ஸ்கைபன் ஆவண். ஆப்ஷன் ஏ டாக்குமெண்ட் ஸ்கைபன் ஆவணம். மயங்கொலி பிழையற்ற தொடரை கண்டறிக. பேச்சு மொழி சிறப்பாக அமைய கூறல் ஏற்றத்தாழ்வு அவசியம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மயங்கொலி மயங்கொலி பிழையற்ற தொடரை கண்டறிக அப்படின்னா பேச்சு மொழி சிறப்பாக அமைய கூறல் ஏற்றத்தாழ்வு அவசியம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வலுவற்ற சொல்லை காண்க அப்படின்னா ஆப்ஷன் பி ஒட்டை. அப்படின்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஒட்டை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அடல் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. அடல் அப்படின்னா ஆடல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஆடல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கரி என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. கரி அப்படின்னா இறைச்சி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, இறைச்சி.
அகர வரிசைப்படுத்துக. அழகு உணர்ச்சி, அழகு உணர்ச்சி, ஆரம், இரட்டை அல்ல, இரண்டு அல்ல, ஈசான். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அழகு உணர்ச்சி, ஆரம், இரண்டு அல்ல, ஈசான். நெக்ஸ்ட் கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. பாம்பு, பேரி பேரியாழ், படகம், பிடில். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. படகம், பாம்பு, பிடில், பேர் பெரியாழ். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். மனத்துயர், மாமிசை, முன்னீர், மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். கீழ்காணும் சொற்களை அகர வரிசையில் எழுதுக. வாழ்க்கை, வீடு பேறு, வெகு வெகுளம் வெகுளமை, வேப்பிலை, வையம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். குறிஞ்சி நகர் எங்கே இருக்கிறது? இந்த வழிக்கு சொல்லுங்கள், இந்த வழியாக சொல்லுங்கள் என்று விடையளிப்பது சுட்டு விடை. Option C. குறிஞ்சி நகர் எங்கே இருக்கிறது? இந்த வழியாக சொல்லுங்கள், செல்லுங்கள், சாரி இந்த வழியாக செல்லுங்கள் என்ற விடையளிப்பது சுட்டு விடை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வெளிப்படை விடைகளை கண்டறிக. சுட்டு, மறை, நேர். ஆப்ஷன் பி சுட்டு, மறை, நேர். விடைக்கேற்ற வினாயை அமைத்திடுக. சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம் என்றும் குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. சிலப்பதிகாரம் எவற்றையெல்லாம் அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம் எவற்றையெல்லாம் அழைக்கப்படுகிறது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. கரகாட்டத்தை கும் கும்பாட்டம் என்று கூ குடக்கூத்து என்றும் கூறுவர். கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, சரியான கலைச்சொல்லை கண்டறிக. கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை. ஆப்ஷன் பி கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை. விடை வகைகள். கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறல் எவ்வகை விடை? ஆப்ஷன் ஏ சுட்டு விடை. நெக்ஸ்ட், பிறமொழி சொற்கள் கலைவாத தொடரை எடுத்து எழுதுக. என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான். Option B. பிறமொழி சொற்களை கலைவாத தொடரை எடுத்து எழுதுக. வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் பொறுத்துக. கீது அப்படின்னா இருக்கிறது, ஏழை இலை அப்படின்னா இலை, ஒழுகம் அப்படின்னா உலகம், சாப்பிட்டான் அப்படின்னா சாப்பிட்டேன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மூணு ஒன்று நாலு ரெண்டு. நெக்ஸ்ட், எழுத்து வகை தொடரை தேர்ந்தெடு. அதிக தொலைவில் இருந்து வருகிறேன். ஆப்ஷன் ஏ அதிக தொலைவில் இருந்து வருகிறேன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், திருவள்ளுவரின் புகழை டேஸ் உலகமே அறிந்துள்ளது. உள்ளங்கை நெல்லிக்கனி போல். ஆப்ஷன் பை ஆப்ஷன் பி நெல் உள்ளங்கை நெல்லிக்கனி போல். நெக்ஸ்ட், கீழ்கண்டவற்றில் இரண்டு சொற்கள் இணைந்து உருவாக்கப்படாத சொல்லை கண்டறிக. தலைவன். ஆப்ஷன் ஏ தலைவன். சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஒன்று மற்றும் நாலு. ஒன்று மற்றும் நாலு. கீழ்காணும் சொற்களின் கூட்டுப்பெயர்களை கண்டுபிடித்து பொருத்துக. கூட்டமாக கல் குவியல், பழம் குலை, புல் கட்டு, ஆடு மந்தை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ரெண்டு நாலு ஒன்று மூணு. நெக்ஸ்ட்டு, அடைப்புக்குள் உள்ள எழுத்தை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஆடையே அணிந்தான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஆடையே அணிந்தான், அணிந்தேன். சிறு சீர் என்ப என்ற சொற்களின் பொருள் தரும் தொடரை தேர்ந்தெடுக்க. சிறு குட்டியாக இருந்தாலும் சீர் வயதில் சிறு வயதில் புலியை மிஞ்ச முடியாது. சீறுவதில் புலியை மிஞ்ச முடியாது. சிறு குட்டியாக இருந்தாலும் சீறுவதில் புலியை மிஞ்ச முடியாது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், கூற்று காரணம் சரியா தவறா? வாழ்க்கை தமிழ் மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ் மொழியே வானம் அறிந்த அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழி வாழியவே. ஆப்ஷன் கூற்று ஒன்று தமிழை வாழ்த்தி பாடப்பட்ட பாடல். ரெண்டு பாரதியார் கவிதைகள் என்னும் தொக தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. மூணு இதனை பாடியவர் பாரதிதாசன். கூற்று ஒன்று ரெண்டு சரி, மூணு தவறு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சொல் பொருள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. விசம்பு வானம். ஊழலி அப்படின்னா யுகம். ஊழல் அப்படின்னா முறை. பீடு அப்படின்னா சிறப்பு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மூணு நாலு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு, சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நுணுங்கிய கேள்வியர். நுணுங்கிய கேள்வியர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நுட்பமான கேள்வி அறிவு உடையவர். கீழ்காணும் சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடு. பேணாமை, பாதுகாக்கா பாதுகாக்காமை பாதுகாக்காமை. நெக்ஸ்ட்டு, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. செவிச்செல்வம் கேட்பதில் பெரு அறிவு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. செவிச்செல்வம் அப்படின்னா கேட்பதில் பெரும் அறிவு.
ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, சரியான தொடரை கண்டறிக. இவன் நேற்று வந்த வந்தவன அல்ல வந்தவனல்ல. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இன்று நான் இதழ்களில் எழுவதோடு இலக்கிய மேடைகளிலும் பேசுகிறேன். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சரியான தொடரை கண்டறிக. ஒரு ஊர் ஒரு கடல். ஒரு ஊர் ஒரு கடல். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பிழை திருத்துக. சரியான எண்ணுடைய தேர்வு செய்க. இரண்டு கூட்டல் ஆண்டு ஈராண்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஈராண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்டு பத்தினை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. கப்பல் பல்வேறு வகையான உறுப்புக்கள் உடையது. ஏரை, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கன், நங்கூரம் போன்றவை கப்பல் உறுப்புகளின் சில வகை சிலவாகும் சிலவாகும். கப்பலின் முதன்மையாகிய உறுப்பாகிய அடிமரம் ஏரை எனப்படும். குறுக்கு மரத்தை பருமல் என்பார். கப்பலை செலு செல்வு செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்பதற்கும் பயன்படும் முதன்மையான கருவி சுக்கான் எனப்படும். கப்பல் கட்டும் கலைஞர்கள் கம்மியர் என்று அழைக்கப்படுகின்றனர். பாய்மரக் கப்பலின் பாய், கயிர் ஆகியவற்றில் பழுது ஏற்படும் பொழுது அவற்றை மரப்பிசின் கொண்டு இணைத்தனர் என்று பரிபாடல் கூறுகிறது. கப்பல் கட்டும் கலைஞர்கள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். கம்மியர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கப்பலின் முதன்மை உறுப்பு எது? ஏரர். ஆப்ஷன் ஏ ஏரர். நெக்ஸ்ட்டு, பருமம் எனப்படுவது யாது? குறுக்கு மரம். Option B. கப்பலை உரிய திசையில் செலுத்த பயன்படும் கருவி எது? சுக்கான். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சுக்கான். பாய்மர கப்பலின் பாய் வை கயிற்றில் ஏற்படும் பழுதினை சரி செய்யும் பொருள் எது? மரப்பிசின். Option D. ஏற்பாடு பிரித்து எழுதுக. எல் கூட்டல் பாடு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, எல் கூட்டல் பாடு. நமன் இல்லை நமனின் இல்லை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நமன் கூட்டல் இல்லை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நீலம் வா நீலம் கூட்டல் வான் சேர்த்து எழுதுக. நீலவான். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஓடை கூட்டல் எல்லாம் ஓடை கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஓடையெல்லாம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பிரித்து எழுதுக. ஆற்று உண ஆறு கூட்டல் உண. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, பொரு பொருந்தாத இணையை கண்டறிக. சூழலில் நெற்றில் அணிவது. Option B. Next, பொருந்தாத இணையை கண்டறிக. அல்லல் அள்ளுதல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, அல்லல் அள்ளுதல். இதில் தவறான இணை எது? விஸ்தாரம் பரப்புதல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, விஸ்தாரம் பரப்புதல். கீழ்கண்டவற்றில் பொருந்தாதவற்றை கண்டறிக. சப்பாத்தி, கள்ளி, தாழை, இலை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட், சந்திப்பிழை. கதையே படித்தேன். ஆப்ஷன் பி கதையே படித்தேன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. புலிக்குட்டி என்பதில் உள்ள வழுவை நீக்குக. புலிப்பரல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, புலிப்பரல். மரபு பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. சிங்க குருளை. ஆப்ஷன் கரெக்டு, சிங்க குருளை. சொல்லை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குக. நெல். ஆப்ஷன் பி நாற்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. மோனோலிங்கல் ஒரு மொழி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு கற்றான் என்பதன் வேர்ச்சொல் அறிக. கல். ஆப்ஷன் ஏ கல். வேர்ச்சொல்லின் காண்க. தந்தான் அப்படின்னா தா. தந்தான் அப்படிங்கிறதுக்கு தா. வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை காண்க. ஓடு, ஓடுதல். ஆப்ஷன் ஏ ஓடுதல். வேர்ச்சொல்லின் வினையெச்சமாக மாற்றுக. ஓடு அப்படின்னா ஓடி. ஆப்ஷன் ஓடி. வினையெச்சமாக மாற்றுனா அது என்ன வரும்? ஓடி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஒழுக்கம், உயிர், ஆடு, எளிமை, அன்பு, இரக்கம், ஓசை, ஐந்து, ஈதல், ஊக்கம், ஏது, ஔவை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல், உயிர், ஊக்கம், எளிமை, ஏது, ஐந்து, ஒழுக்கம், ஓசை, ஔவை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. கவை, குருத்து, கொழுந்தாடை, கைப்பெண். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு அகரவரிசைப்படுத்துக. எழுத்து இரண்டல்ல உரைநடை ஐயம். ஆப்ஷன் சி இரண்டல்ல உரைநடை எழுத்து ஐயம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குதல். பகைவரை வென்றதை பாடும் இலக்கிய பரணி ஆகும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குதல். நாட்டுப்புற பாடல்கள் வழி மக்களின் உணர்வுகளை அறிதல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். அப்துல் நேற்று வந்தான். தன்வினை தொடர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, தன்வினை தொடர். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பிறைவினை தொடர். அப்துல் நேற்று வருவித்தான். ஆப்ஷன் சி பிறைவினை தொடர். பிறைவினை தொடர். மழைக்கான பயிர் போல. மழைக்கான பயிர் போல உவமை கூறும் பொருள் தெளிக. சோகம். ஆப்ஷன் ஏ சோகம். குன் குன்னெறி குன்னெறி யானைப்போர் கண்ட கன்றற்றால் உவமை கூறும் பொருள் தெளிக. பாதுகாப்பு. ஆப்ஷன் பி பாதுகாப்பு. சரியான விடையை கண்டறி. டாக்குமெண்ட் ஆவணம். ஆப்ஷன் டி டாக்குமெண்ட் ஆவணம்.
ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. சைதாப்பேட்டை என்பதன் மருவு சைதை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சைதை. ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. மயிலாப்பூர் என்பது மருவு மயிலை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மயிலை. நிறுத்தற்குறிகள் இர இரட்டை மேற்கோள் குறி. திருவிக்கா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்ப இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். திருவிக்கா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். Option A correct. Next question, சரியான நிறுத்தற்குறியீட்டு தொடரினை தேர்ந்தெடு. கு ஆண்டாள், எண் நாற்பத்தஞ்சு, காமராசர் தெரு, திருவள்ளுவர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. தவறான இணையை தேர்ந்தெடு. பாம்பு வீட்டிற்குள் புகுந்தது. எதிர்காலம். ஆப்ஷன் ஏ எதிர்காலம். நெக்ஸ்ட், இலக்கண முறைப்படி இவற்றில் உள்ள சரியான காலத்தை காட்டுவது. நேற்று வந்தான். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, நேற்று வந்தான். சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. பொய்கை ஆழ்வார் டேஸ் பாமலை சூட்டி சூட்டுகிறார். ஆப்ஷன் ஏ எதற்காக. நெக்ஸ்ட், சரியான சொல் எது? பொண்ணுக்குரிய கடமை யாது? பெண்ணுக்குரிய கடமை யாது? ஆப்ஷன் பி தான் கரெக்டு, யாது. இதில் தவறான இணை எது? செல்வி கூட்டல் ஆடினாள் மெய்யிரு கூட்டல் மெய்முதல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, பொறுத்துக. ஆறு அப்படின்னா வழி நதி, திங்கள் அப்படின்னா மதி மாதம், ஓடு அப்படின்னா விரைவாக நடத்தல் கூரையோடு, நகை அப்படின்னா சிரிப்பு அணிகலன். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ரெண்டு நாலு ஒன்று மூணு. நெக்ஸ்ட்டு, இரு பொருள் தருக. வரி அப்படின்னா அரசுக்கு செலுத்துவது வரி, வரிசை கமா வரிசை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. வெறி கமல் கம கமழியுள் உள உழனார் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் அறிக. ஆப்ஷன் ஏ மணம் கமழும் வயலின் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, கூற்று காரணம் சரியா தவறா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கூற்று ஒன்று ரெண்டு மூணு சரி, நாலு மட்டும் தவறு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல்லை தெரிவு செய்க. எபிக் எபிக் லிட்ரேச்சர் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல்லை தெரிவு செய்க. காப்பிலக்கியம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, காப்பிலக்கியம்.
ஃபாரஸ்ட்ரி என்ற பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல் வனவியல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, வனவியல். நெக்ஸ்ட்டு, கீழ்காணும் சொல்லுக்கான பொருளை தெரிவு செய்க. பசுமண் களம் அப்படின்னா சுடாத மண் களம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, சுடாத மண் களம். கட்டுரை படித்தான் இது எவ்வகை தொடர்? வேற்றுமை தொடர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, வேற்றுமை தொடர். வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடும் கொண்டாடும் நாடு எது? அமெரிக்கா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அமெரிக்கா. சரியான கூட்டு பெயர்களை பொருத்துக. பழம், குளம், குலை. எறும்பு அப்படின்னா சாரை. வாழை அப்படின்னா தோப்பு. புல் அப்படின்னா கட்டு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ரெண்டு மூணு நாலு ஒன்று. நெக்ஸ்ட்டு கொஸ்டின், சொல் பொருள் பொருத்துக. செரு அப்படின்னா வயல், வித்து அப்படின்னா விதை, யானர் அப்படின்னா புது வருவாய், வட்டி பனையோலை பெட்டி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நாலு மூணு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு, சொல் பொருள் பொருத்துக. இயற்கை வங்கூழ் ஆட்ட காற்று. வங்கூழ் அப்படின்னா காற்று. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, காற்று. ஒருமை சொல் இது பழம் அன்று. இது பழம் அன்று. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, அன்று. Thank you.